திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
பேற்றை தவஞ்சற்றுமில்லாத வெண்ணெய் பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாவி மேல் ஆற்றை பணியை இதழை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே.
குமரன் கிருபாகரனே.
கந்தர் அலங்காரம் முதற் பாடல் அருணகிரிநாதர் அருளிச் செய்தது.
அருணகிரிநாதர்
இதனுடைய பாடல் விளக்கத்தை பார்த்துட்டு பாடுவோம். குமரப் பெருமானே, முக்தியை பெறுவதற்குரிய தவப்பயன் சிறிதேனும் இல்லாத அடியேன் அசுத்தப்படுத்தும் பிரபஞ்சம் என்னும் சேற்றினை விட்டு உயுமாறு உண்மையான வழியை காட்டி அருளினீர்.
பாடல். அடியேன்
அடர்ந்த சிவந்த சடையின் மீது கங்கை நதியையும் நாக பாம்பினையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனது பிறையையும் சூடி கொண்டுள்ள சிவபெருமானின் குமாரனாகிய தேவரீர் திருமுருகப் பெருமானாக மட்டுமன்றி கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர்.
சிவந்த கங்கை நாக பிறையும் சூடி கொண்டுள்ள சிவபெருமான் குமாரன் தேவரே கிருபாகரனாகவும்
பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடாவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே. பேற்றை தவஞ்சற்றுமில்லாத வெண்ணெய் பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே.
குமாரன்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு
இந்த கந்தர் அலங்காரம் முதற் பாடலை அனைவரும் கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. கந்தர் அலங்காரத்தை மாலையை எப்படியெல்லாம் தொடுத்து பூவால் கட்டி போடலாம்னு நாம் ஆசைப்படுவோம்.
அருணகிரிநாதர்
அருணகிரிநாதர் இந்த பாடல்கள் மூலம் முருகப்பெருமானை அலங்காரம் பண்ணியிருக்காரு.
அலங்காரம்.
கந்தருக்கு அலங்காரம், கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தை இந்த கிருத்திகை நன்னாளில் கேட்டு இன்புறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.